காஞ்சிபுரம் அருள்மிகு வழக்கறுத்தீஸ்வரர் திருக்கோவில் ஆனி உத்திர திருக்கல்யாண பிரம்மோற்சவத்தில் ஏழாம் நாள் இன்று திருத்தேரில் வழக்கறுத்தீஸ்வரர் எழுந்தருளி நகரின் முக்கிய வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். நகரேஷ காஞ்சியில் சிறப்புமிக்க ஆலயங்களும் பரிகார ஸ்தலங்களும் பல அமைந்துள்ளது. அவ்வகையில் காஞ்சிபுரம் காந்தி சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு வழக்கறுத்தீஸ்வரர் திருக்கோவில் வழக்குகளில் இருந்து சுமூகமாக விடுபட பரிகாரம் மேற்கொள்ளும் ஸ்தலமாக விளங்கி வருகிறது. இத்திருக்கோவிலின் ஆனி உத்திர திருக்கல்யாண பிரம்மோற்சவம் கடந்த ஏழு தினங்களுக்கு முன்பு கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நாள்தோறும் காலை மற்றும் மாலை வேளைகளில் வழக்குறுத்தீஸ்வரர் மருகுவார் குழலி அம்மனுடன் பல்வேறு மலர் அலங்காரங்களில் வாகனங்களில் எழுந்தருளி முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்று பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இன்று பிரம்மோற்சவத்தின் ஏழாம் நாள் விழாவில் வழக்கறுத்தீஸ்வரர் மருகுவார் குழலி அம்மனுடன் சிறப்பு அலங்காரத்தில் யாகசாலை முன்பு எழுந்தருள சிறப்பு தீப ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருக்கோவிலை வலம் வந்து திருத்தேரில் எழுந்தருளினர். மேளதாளம் முழங்க திருத்தேர் காந்தி சாலை, வள்ளல் பச்சையப்பன் தெரு, காமராஜர் வீதி என பல பகுதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்நிகழ்வில் திருத்தேர் உபயதாரரான முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான வாலாஜாபாத் கணேசன் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டு திருக்கோவிலின் சார்பில் வழங்கப்பட்ட மரியாதைகள் மற்றும் பிரசாதங்களை பெற்றுக்கொண்டார். இத்திருத்தேர் திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.